வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாராளுமன்றத்தில் வக்ஃபு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வருவதற்கான மசோதாவை நேற்று பாஜக வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மசோதா வந்து வெற்றி அடைஞ்சிரும் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஓகே, எதுக்காக வெற்றி அடையும் அப்படின்னு போல்டாக சொல்கிறேன் தெரியுமா? பார்லிமெண்ட்ல லோக்சபால bjpக்கு மெஜாரிட்டி இல்லை, என்டிஏவுக்கு மெஜாரிட்டி இருக்கு. ராஜ்யசபாக்கு அந்த பில் வந்து பாஸ் ஆனிச்சு அப்படின்னா ராஜ்யசபால சில சிக்கல்களை வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்லாம் சில பேர் சொல்றாங்க. ஆனால் எல்லா சிக்கலையும் தாண்டி டெஃபினட்டா அந்த பில் வந்து வெற்றி அடையும் அப்படின்னு நிறைய பேர் வந்து கணிக்க முடியுது. காரணம் என்ன அப்படின்னா, கிரண் ரிஜிஜு அந்த பில்லை வந்து தாக்கல் பண்ண மத்திய அமைச்சர் என்ன தெரியுமா சொன்னாரு? தனிப்பட்ட முறையில் இந்தி கூட்டணியுடைய பல எம்பிக்கள் என்கிட்ட வந்து சூப்பரான ஒரு மசோதா, தேவையான ஒரு மசோதா, இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப அத்தியாவசியமான ஒரு மசோதா, கட்சிக்குள்ள இருக்கிறதுனால வெளிப்படையா என்னால் ஆதரவு தெரிவிக்க முடியல, ஆனா டெஃபினட்டா தனிப்பட்ட வகையில இந்த மசோதாவுக்கு முழு ஆதரவு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு பல எம்பிக்கள் வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க அப்படின்னு கிரண் ரிஜிஜு அவர்கள் பார்லிமெண்ட்ல வந்து பேசியிருக்காரு. இது இந்தி கூட்டணி மத்தியில் பயங்கர ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு, இந்தி கூட்டணி தலைவர்களுக்கு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ இந்த வக்ஃபு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வருவது பற்றிய அந்த மசோதா இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட டிபேட் வந்து நடக்குது. என்ன டிபேட்? ஃபர்ஸ்ட் பாஜக என்ன தெரியுமா சொல்றாங்க? 2013 எலெக்ஷன் கமிஷனை எலெக்ஷன் டேட்டை அறிவிக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி, கரெக்டாக ஒரு நாளைக்கு முன்னாடி டெல்லியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான 123 அரசு நிலங்கள் வக்ஃபு போர்டு கிட்ட வந்து ஒப்படைக்கப்படுது. வக்ஃபு போர்டு வந்து அதை வந்து சொந்தமாக்கப்பட்டுச்சு. அரசு நிலங்கள் 123 அரசு நிலங்கள் எலெக்ஷன் டேட் அறிவிக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்பாக 2013 வந்து இது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க காங்கிரஸ் கவர்மெண்ட் மீது. அதன் பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, அதுக்கு எதிராக கோர்ட்டில் வந்து கேஸ் வந்து நடக்கும்போது மத்திய அரசாங்கம், பிறகு வந்து பாஜக அரசாங்கம் அமைஞ்சிருது. மத்திய அரசாங்கம் அந்த கொடுத்த நிலங்களை திரும்பி வாங்கக்கூடிய முடிவில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் அறிவிக்கிறாங்க. இப்போதான் 2023 பார்த்தீங்கன்னா வக்ஃபு போர்டு கிட்ட போன அந்த 123 நிலங்களும் அரசாங்கத்துக்கு சொந்தமானது அப்படின்னு மத்திய அரசாங்கம் அபிஷியலாக அறிவிச்சாங்க. அது இப்போதான் வந்து நடந்துச்சு, இதை நம்ம பார்த்துருப்போம். இப்போ பாஜக ஃபர்ஸ்ட் என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா, ஏன் எலெக்ஷன் டேட் அறிவிக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்பாக டெல்லியில் இருக்கக்கூடிய 123 அரசு நிலங்களை ஏன் வந்து வக்ஃபு போர்டு கிட்ட வந்து ஒப்படைச்சிச்சு காங்கிரஸ் கவர்மெண்ட் அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது தடா ரஹீம் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் bjpயுடைய கேட்டர் தான். ஆனால் தடா ரஹீம் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, வக்ஃபு வாரியத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சமீபத்தில் ஒரு பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வக்ஃபு வாரியம் என்ன பண்றாங்கன்னா, ஏழை மக்களுடைய அந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு பார்த்தீங்களா, அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து பிடுங்கி பணக்காரங்களுக்கு அதை வந்து விற்பனை பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தடா ஜே ரஹீம் அவர்கள் சமீபத்தில் ஒரு பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. அந்த வீடியோவை பாஜகவினர் ஷேர் பண்ணி இப்போ இந்த வக்ஃபு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வரக்கூடிய மசோதாவை யாரெல்லாம் எதிர்க்கிறீங்களோ இதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்புறாங்க. இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் என்ன பார்க்க போறோம், அண்ணாமலை அவர்கள் நேற்று என்ன சொல்லியிருந்தாரு? திருச்சியில் இருக்கக்கூடிய திருச்செந்துறை அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்தில் 1500 ஆண்டுகளுக்கு மேல பழமையான ஒரு சிவன் கோவில் இருக்கு. இப்போ வக்ஃபு வாரியம் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த திருச்செந்துறை கிராமமே வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது எப்படி சொல்ல முடியும்? 1500 வருட பழமையான சிவன் கோயில் இருக்கு, ஆனா எப்படி அந்த கிராமமே சொந்தமாக இருக்க முடியும் வக்ஃபு வாரியத்துக்கு அப்படின்னு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருந்தாரா? அந்த பாயிண்டை பாராளுமன்றத்தில் கிரண் ரிஜிஜு அவர்கள் சுட்டி காட்டி பேசியிருக்காரு. இதற்கு வக்ஃபு வாரியத்துடைய தலைவர் அப்துல் ரஹ்மான் இருக்கார் பார்த்தீங்களா, இல்ல இல்ல கிரண் ரிஜிஜுடைய பாயிண்ட் வந்து தவறானது, திருச்செந்துறை கிராமமே வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமானது அப்படிங்கிறது தவறான தகவல் அப்படின்னு சொல்லிட்டு வக்ஃபு வாரியத்துடைய தலைவர் அப்துல் ரஹ்மான் விளக்கம் கொடுத்திருக்காரு. இப்போ பாஜகவினர் என்ன பண்றாங்கன்னா, கடந்த காலத்துல வக்ஃபு வாரியத்துடைய தலைவர் அப்துல் ரஹ்மான் அவர்கள் பேசினதை இப்போ வந்து ஷேர் பண்றாங்க. கடந்த காலத்தில் அவர் என்ன பேசியிருந்தாருன்னா, இந்த கிராமத்துல 1500 வருட பழமையான கோவில் இருக்கு அப்படிங்கிறதுக்காகவே அந்த சொத்துக்கள் வந்து வக்ஃபு வாரியத்துடைய சொத்துக்கள் இல்லை அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது அப்படின்னு கடந்த காலத்தில் வந்து பேசியிருந்தாரு. இப்போ எதுக்காக மாத்தி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அந்த வீடியோவையும் ஷேர் பண்றாங்க. இதை நம்ம பார்க்குறோம். இப்போ டெல்லியில ஆம் ஆத்மி கவர்மெண்ட் வந்து ஆட்சி வந்து நடந்துட்டு இருக்கா. டெல்லி பாஜக என்ன சொல்றாங்கன்னா, 100 கோடி ரூபாய் மதிப்பிலான அரசு நிலத்தை வக்ஃபு வாரியத்துக்கு இலவசமாக அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கவர்மெண்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி பாஜகவும் ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. இது மாதிரி ஏகப்பட்ட இஷ்யூஸ் வந்து டிபேட்ஸ் வந்து இந்தியன் பாலிடிக்ஸில் வந்து நடந்துட்டு இருக்கு. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன்ல, இப்போ என்கிட்ட வந்து ஒரு நிலம் இருக்குது, நான் வந்து 1 ஏக்கர் நிலம் வச்சிருக்கேன்னு வச்சுக்கோ. அதில் 5 சென்ட் நிலத்தை வந்து ஒரு இஸ்லாமியருக்கு நான் வந்து வித்துறேன். இஸ்லாமியருக்கு ஒரு காலகட்டத்தில் வித்துறேன். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இன்னொரு காலகட்டத்தில் அந்த 5 சென்ட் நிலத்தை வந்து வக்ஃபு வாரியத்துக்கு வந்து கொடுத்துட்றாரு. இப்போ மீதி என்கிட்ட 95 சென்ட் நிலம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த 95 சென்ட் நிலத்தை நான் வந்து வேற யாருக்காவது விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அந்த நேரத்தில் தான் ஒரு பிரச்சனை வரும். என்ன அப்படின்னா, ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் இல்லை விற்பனை வந்து செய்ய முடியாது, வக்ஃபு வாரியத்துக்கிட்ட NOC certificate வந்து வாங்கிட்டு வாங்க, அப்போ தான் விற்பனை செய்ய முடியும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதெல்லாம் முன்னாடி இருந்த ரூல்ஸு, அது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக வந்து சேஞ்ச் வந்து பண்ணுறாங்க. டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் முடிவு பண்ணணும், சொத்து வந்து வக்ஃபு வாரியத்துடைய சொத்தா இல்லை கவர்மெண்ட் சொத்தா அப்படிங்கிறத டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் வந்து முடிவு பண்ணணும், கோர்ட்டு வந்து தலையிட முடியும். இது மாதிரி பல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்து கொண்டு வராங்க. வக்ஃபு வாரியத்தில் பெண்கள் வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரூலு, மற்ற மதத்தை சேர்ந்தவர்களும் அந்த வக்ஃபு வாரியத்தில் மெம்பராக இருக்கணும் அப்படிங்கிற பல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸு. முன்னாடி வக்ஃபு வாரியம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சொத்தை எங்களுடைய சொத்து அப்படின்லாம் வந்து சொன்னதுக்கப்புறம் கடைசியாக அவர் வந்து அந்த நில உரிமையாளர் போய் அந்த அவருடைய நிலத்தை விற்க போகும்போது தான் தெரியும், இது மாதிரி வக்ஃபு வாரியம் அறிவிச்சிட்டாங்க, NOC certificate வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிறதெல்லாம் விற்க போகும்போது தான் தெரியும். ஆனால் இனிமே அப்படி கிடையாது. ஒரு சொத்து வக்ஃபு வாரியத்துடைய சொத்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அறிவிக்கிறதுக்கு முன்பாக இந்த டிசிஷன் எடுக்கிறதுக்கு முன்பாகவே அந்த சம்மந்தப்பட்டவருக்கு தகவல் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஆட்சேபனை இருந்துச்சுன்னா நீதிமன்றம் தலையிட முடியும் அப்படிங்கிற பல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்து கொண்டு வராங்க. ஸோ இப்போ இதுதான் இன்னைக்கு வந்து இந்தியன் பாலிடிக்ஸ்லேயே டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.